நம்மளுடைய நிலங்கள் சார்ந்த ஆவணங்கள் எந்தெந்த அலுவலகத்தில் பராமரிக்கப்படுது என்பது நமக்கு தெரியாத ஒரு மிகப்பெரிய ஒரு சிக்கல்னாலதான் நம்மளுடைய முந்தைய மூதாதையர்களின் நிலங்களை வேற ஒரு நபர்கள் ஆள்மாறாட்டம் செய்து போலி ஆவணமோ இல்ல பத்திரங்கள் பதிவு செய்யறாங்க, இல்ல பட்டாக்கள் மாற்றம் செய்யறாங்க. அதை மீண்டும் நம் மா நம்ம பேருக்கு மாற்றுவதற்கு மீட்டெடுப்பதற்கு இயலாத ஒரு சூழ்நிலை இருக்கு. அப்ப நம்ம இப்ப எங்க இப்ப வந்து யூடிஆர்ல ஒரு தவறு நடந்திருக்கும். அது வந்து பாத்தீங்கன்னா வருவாய்த்துறையோட தவறு தான், அரசுடைய தவறு தான். ஆனால் சார் இது மாதிரி நீங்க பண்ணிட்டீங்க, இது எங்களுடைய நிலம் நம்ம சொன்ன உடனே அவங்க முத கேட்கறது என்னன்னா, உங்க நிலம்னு எப்படி சொல்றீங்க அப்படின்னு தான் கேட்பாங்க. அப்ப உங்க தாத்தா நிலம்னு நீங்க எதை வச்சு நீங்க சொல்றீங்க அப்படின்னா முந்தைய ஆவணங்கள் தேவை. அப்படி பார்க்க போனா நிலத்துக்கு என்னென்ன ஆவணங்கள் தேவை, ஒரு நிலம் யாரு பேர்ல இருக்கு என்பதை முந்தைய ஆவணத்தை வச்சு கண்டுபிடிக்கணும்னா என்ன தேவை, தற்போதைய நிலத்தின் ஆவணங்கள் என்னென்ன தேவை, இதெல்லாம் வந்து பல நேரங்கள்ல பல பேரால இது விவாதிக்கப்பட்டிருக்கு. நம்மளும் இது சம்பந்தமாக தகவல் அறிவு உரிமை சட்டத்துல எப்படி மனு எழுதணும்னு சொல்லி ஒரு காணொலியாகவும் நம்ம பதிவு செஞ்சிருக்கிறோம். அதற்கு அடுத்தபடியாக இது சம்பந்தமா நிறைய சர்க்குலர் சுற்றறிக்கைகள் இருக்கு. அந்த சுற்றறிக்கையின்படி இந்தந்த ஆவணங்கள் இந்தந்த அலுவலகத்தில் பராமரிக்கப்படுது, அதுக்கு இவங்க தான் பொது தகவல் அலுவலர், இவங்க தகவல் தர மறுக்கும் பட்சத்தில் நீங்க இந்த அலுவலர்கிட்ட மேல்முறையீடு போகணும் அப்படின்னு சொல்லி ஒரு சுற்றறிக்கையும் இருக்கு. அதுக்கு அடுத்தபடியாக பாத்தீங்கன்னா இணையத்துல வந்து சில ஆவணங்களை ஏத்தணும், அது சம்பந்தமாக எங்களுக்கு ஒரு விளக்கம் தேவை அப்படின்னு சொல்லி நில அளவை பதிவேடு துறைகள் கூடுதல் இயக்குனர் அவர்கள் ஒரு கடிதம் அனுப்புறாங்க எல்லா மாவட்ட ஆட்சியர்களுக்கும். எப்ப அனுப்பப்படுதுன்னா பத்து ஒன்னு ரெண்டாயிரத்தி பதினேழு மற்றும் இருபத்தி எட்டு நாலு ரெண்டாயிரத்தி பதினேழுல அனுப்புறாங்க. அதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, தகவல் அறிவு உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி அஞ்சின் கீழ் மனுதாரர்கள் மனு செய்வதற்குரிய ஆவணங்கள் எங்கெங்கு பராமரிக்கப்படுகிறது என்ற விவரத்தை தகவல் அறிவு உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி அஞ்சு சட்டப்பிரிவு பத்தொன்பது உட்பிரிவு எட்டு உட்பிரிவு ஏயின் கீழ் இணையத்தில் வெளியிடணும். அதற்காக உங்கள் அலுவலகத்தில் எங்கெங்க என்னென்ன ஆவணங்கள் பராமரிக்கப்படுதுன்னு நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அந்த கூடுதல் இயக்குனர் நில அளவை பதிவேடுகள் துறை வந்து எல்லா மாவட்ட ஆட்சியருக்கு அனுப்புறாங்க. இதுக்கு தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியரின் உதவி நேர்முக உதவியாளர் மற்றும் உதவி இயக்குனர் மாவட்ட நில அளவை அலுவலகத்தை சார்ந்த திரு ச சம்பத்குமார் அவர்கள் வந்து ரிப்ளை நோட்டீஸ் கொடுத்திருக்கிறாங்க. ஒரு சர்க்குலருக்கு அவங்க ஒரு பதில் கடிதம் ஒண்ணு கொடுத்திருக்காங்க. நில அளவை மற்றும் நில பதிவேடு துறைகளுக்கு உதவி இயக்குனருக்கு வந்து அவங்க கொடுக்குறாங்க. அதுல அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, பார்வையில் கண்ட நீங்க கடிதம் கொடுத்துருக்கீங்க என்னென்ன ஆவணங்கள் பராமரிக்கப்படுதுன்னு. இது சம்பந்தமாக பதினாலு ஆவணங்கள் எந்தெந்த அலுவலகத்துல பராமரிக்கப்படுதுன்னு நாங்க ஒரு ரிப்ளை கொடுக்குறோம். ஆனா நிறைய மக்கள் வந்து எந்த அலுவலகத்துல இருக்கிறே தெரியாம வட்டாட்சியர் அலுவலகம் மற்றும் கோட்டாட்சியர் அலுவலகம், இல்ல கிராம நிர்வாக அலுவலகம், இந்த இல்ல மாவட்ட நில அளவை பதிவேடு துறைகள், இல்ல மாவட்ட நில அளவை பிரிவுகள், இங்க மட்டும்தான் மனு செய்யறாங்க. ஆனா இதையும் தாண்டி பல ஆவணங்கள் பல அலுவலகங்கள்ல இருக்கு. அப்ப எந்தெந்த அலுவலகம் நமக்கு தெரியணும். அப்ப மத்திய நில அளவை பிரிவு இருக்கு, ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா மாவட்ட நில அளவை பிரிவு இருக்கு, ரெண்டாவது வட்ட மற்றும் கிராம அலுவலகங்கள் இருக்கு, நகராட்சி மற்றும் வட்ட அலுவலகங்கள் இருக்கு, பஞ்சாயத்து அலுவலகங்கள் இருக்கு, இந்த மாதிரி நிறைய அலுவலகங்கள் இருக்கு. அதனால நாங்க இந்த பதினாலு ஆவணங்கள் ஒரு நிலத்துக்கு தேவைன்னு நாங்க ஒரு முடிவுக்கு வந்திருக்கோம். அந்த பதினாலு ஆவணங்கள் எந்தெந்த அலுவலகத்தில் இருக்குன்னு சொல்றோம் அப்படின்னு சொல்லிட்டு முதலாவதாக என்ன சொல்றாங்க அப்படின்னா தூய பரப்பு பதிவேடு அப்படிங்கிறாங்க. அதாவது ஏரியா லிஸ்ட், அந்த அளவு குறிப்பிடக்கூடிய தூய பரப்பு பதிவேடு எங்கு பராமரிக்கப்படுகிறது அப்படின்னா சென்னையில இருக்கக்கூடிய நில அளவை மத்திய நில அளவை அலுவலகத்துல பராமரிக்கப்படுது. இது தேவைப்படும் நபர்கள் நீங்க தாராளமாக தகவல் உரிமை சட்டத்துல நீங்க மனு செஞ்சு வாங்கிக்கிறலாம். அப்ப இரண்டாவதாக என்ன சொல்றாங்க அப்படின்னா தூய நிலப்பதிவேடு, இந்த நிலம் யாருடையது, இதுக்கு முன்னாடி யார்கிட்ட இருந்துச்சு, என்ன சம்பந்தமான உங்களுக்கு அந்த சர்வே தொடர்பான அனைத்து ஆவணங்களும் அது மத்திய நில அளவை அலுவலகத்துல பராமரிக்கப்படுது சென்னையில. இந்த ஆவணங்கள் சார்ந்த ஃபர்ஸ்ட் ஒன்னு என்னது, பரப்பு சார்ந்தது, அளவு சார்ந்தது. ரெண்டாவது அந்த நிலம் யாருடைய பேர்ல இருக்கு என்பது நிலங்கள் சார்ந்த பதிவேடுகள் அனைத்தும் அங்கதான் பராமரிக்கப்படுதுன்னு சொல்றாங்க. மூன்றாவது சொல்றாங்க கார்லேஷன் ஸ்டேட்மெண்ட், அதாவது செட்டில்மெண்ட். நிறைய நபர்களுக்கு இது தெரியாது. தெரிஞ்ச நபர்கள் அவங்க இது வந்து எங்க வாங்கணும் அப்படின்னா இது மத்திய நில அளவை பிரிவு அலுவலகம் சென்னையில தான் இந்த கார்லேஷன் கிடைக்கும். சில நேரங்கள்ல நம்ம மாவட்ட நில அளவை பிரிவு, நம்ம கலெக்டரேட்ல இருக்கக்கூடிய மாவட்ட நில அளவை பிரிவுலையும் இந்த கார்லேஷன் கிடைக்கும். இந்த கார்லேஷன் வச்சு நீங்க என்ன பண்ண முடியும் அப்படின்னா ஒரு நிலம் யாருடையது என்பது யூடிஆருக்கு முந்தைய காலகட்டத்துல யாருடையது என்பதை நீங்க துல்லியமாக நீங்க அதை வந்து தெரிஞ்சுக்கிற முடியும். அப்ப உங்களுக்கு முன்னாடி இருக்கிறது யாரு, இந்த நிலம் யூடிஆருக்கு முன்னாடி யார் பேர்ல இருந்துச்சுன்னு தெரிய விரும்பும் நபர்கள் தாராளமாக நீங்க வந்து மத்திய நில அளவை பிரிவுக்கும் இல்ல மாவட்ட நில அளவை பிரிவுக்கும் இந்த கார்லேஷன் மற்றும் கைச்சிட்டா வேணும் அப்படின்னு சொல்லி நீங்க தகவல் அறிவும் சட்டத்துல இந்த மட்டும் நீங்க வாங்கினாலே உங்க பிரச்சனை சால்வ்டு. கார்லேஷன் மற்றும் கைச்சிட்டா நீங்க கேட்டீங்கன்னா நூத்தி தொண்ணூறு ரூபாய், ஏதோ நூத்தி தொண்ணூறு ரூபாய் நூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய் அவங்க பே பண்ண சொல்றாங்க. பே பண்ணா தாராளமாக கொடுக்குறாங்க. இந்த கார்லேஷன் இருந்தாலே ஒரு நிலத்தோட பிரச்சனை தீர்ந்து போயிடும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த ஆரம்ப நில அளவை, அதாவது இனிஷியலா ஒரு நில அளவை இப்ப வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க பாத்தீங்களா சர்வே, அதுல இனிஷியல் சர்வே என்று சொல்லக்கூடிய ஆரம்ப நில அளவை அது சம்பந்தமான ஆவணங்கள் எங்க இருக்கும் அப்படின்னா மாவட்ட நில அளவை அலுவலகத்துல இருக்கும். இது மத்திய சென்னைக்கு போக தேவையில்ல, உங்களுடைய மாவட்டத்துல மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தின் கட்டுப்பாட்டுல இயங்கக்கூடிய மாவட்ட நில அளவை அலுவலகத்துல இனிஷியல் சர்வே ரெஜிஸ்டர் வந்து அங்க இருக்கக்கூடியது. ரெண்டாவது ரீசர்வே என்று சொல்லக்கூடிய மறு நில அளவை, இந்த மறு நில அளவை சார்ந்த ஆவணங்களும் உங்களுடைய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியரின் கட்டுப்பாட்டில் இயங்கக்கூடிய அந்த மாவட்ட நில அளவை பிரிவு அலுவலகத்துல இருக்கு. ரெண்டாவது நியூ நீ ரீசர்வேன்னு சொல்றாங்க, அதாவது புதிய மறு அளவை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஆவணங்களும் உங்களுடைய மாவட்ட ஆட்சியரின் கட்டுப்பாட்டில் இயங்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல அந்த மாவட்ட நில அளவை அலுவலகத்துல இருக்கு. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா யூடிஆர் அப்டேட்டிங் டேட்டா ரெஜிஸ்ட்ரி, நில உடைமை மேம்பாட்டு திட்டம் சார்ந்த அனைத்து ஆவணங்களும் வட்டாட்சியர் அலுவலகத்திலும் கிராம நிர்வாக அலுவலகத்திலும் கட்டாயம் இருக்கும். அந்த பட்டா, அந்த யூடிஆர் காலத்துல கொடுக்கப்பட்ட பட்டா யார் பேர்ல இருக்கு, அது எப்படி யாருக்கெல்லாம் மாற்றம் செய்யப்பட்டிருக்கு என்பது சம்பந்தமான அனைத்து ஆவணங்களும் அதுல ஆர்டிஆர் நம்பர் உட்பட இணையத்துல இருந்துச்சுன்னா ஆர்டிஆர் நம்பர் வந்துடும். ஆர்டிஆர் நம்பர் போட்டாலே என்ன ஆவணத்தை இணைச்சிருக்காங்க, என்ன பண்ணிருக்காங்க என்னன்னு நீங்க இ சேவை மையத்துல நீங்க எடுத்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நிறைய நபர் சொல்ற சார் இது மாதிரி பட்டா மாத்திட்டாங்க சார், அவன் பேருக்கு மாத்திட்டாங்க, இவன் பேருக்கு மாத்திட்டாங்க அப்படிங்கிறாங்க. உண்மையிலேயே இ சேவை மையத்துல போய் அந்த பட்டாவோடைய நம்பரை குறிப்பிட்டு நீங்க எனக்கு ஆர்டிஆர் எடுத்து கொடுங்க அப்படின்னா அதுல முழுமையான விளக்கங்கள் இருக்கும். பட்டா விண்ணப்பம் செய்த நபர் யாரு, எந்த ஆவணத்தை கொண்டு விண்ணப்பம் செஞ்சிருக்காரு, எந்த சர்வே எண் மாற்றப்பட்டிருக்கு, முந்த முன்னாடி அதுல யார் பேர் இருந்துச்சு, இப்ப யார் பேர்ல இன்க்ளூட் ஆயிருக்கு, எப்படி மாற்றம் செய்யப்பட்டிருக்கு என்பது தெளிவான ஒரு அறிக்கையாக அந்த ஆர்டிஆர் நீங்க வாங்கி தெரிஞ்சுக்கலாம். நிறைய நபர்கள் இதை கேட்கறது இல்லை, இதை பாக்குறதும் கிடையாது, நிறைய நபர்கள் தெரியாது, அதுதான் பிரச்சனை. அப்ப நீங்க அந்த ஆர்டிஆரை வச்சு நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த நில உடைமை மேம்பாட்டு திட்டத்துல இந்த ஆன்லைன்ல பட்டா மாற்றம் செய்யப்பட்டுச்சுன்னா எப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கலாம். அடுத்து பாத்தீங்கன்னா நகர நில அளவை பதிவேடு, அதாவது நகர நில அளவை பதிவேடை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நகர பட்டா எடுக்கணும்னாலே வார்டு தெரிஞ்சிருக்கணும். ரெண்டாவது அது எந்த ஒரு ஏரியாவில இருக்கு என்பது சம்பந்தமான பகுதி எல்லாமே தெரிஞ்சிருக்கணும். அப்ப அந்த நகர நில அளவை பதிவேடு வந்து நகராட்சி அலுவலகத்துல இருக்கும், இல்ல அப்படின்னா வட்டாட்சியர் அலுவலகத்துல இருக்கும். அடுத்தபடியாக இந்த நில அளவை சட்டம் அப்படின்னு ஒரு சட்டம் வந்துச்சு பாத்தீங்களா. நிலத்தை அளவீடு செய்வதற்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு காலகட்டத்துல ஒரு சட்டம் இயற்றப்படுது, நில அளவை சட்டம். அந்த நில அளவை சட்டத்தை நான் படிச்சுக்கிறோம்னு எனக்கு தெரியணும் அப்படின்னா உங்களுடைய மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலே இருக்கு. நீங்க டைரக்டா பொது தகவல் அலுவலர் ஸ்லாஷ்ல மாவட்ட ஆட்சியர் நேர்முக உதவியாளர் போட்டு ஒரு மனு அனுப்புனீங்கன்னா அந்த நில அளவை சட்டத்தை வாங்கி நீங்க படிச்சுக்கலாம். ரெண்டாவது தெரு அளவு, தெருக்கள் இருக்கு பாத்தீங்களா, எவ்வளவு அளவுல தெரு கட்டப்படும். இப்போ உங்க தெருவுல ஆக்கிரமிப்பு இருக்கும், ஏன்னா படிக்கட்டு அந்த வண்டி ஏறக்கூடிய அந்த ஸ்டேர் எல்லாமே பாத்தீங்கன்னா நடு தெருவுல வந்து கட்டியிருப்பாங்க. பாத்ரூம் தெருவுல கட்டி வச்சிருப்பாங்க. கேட்டா அப்படிதான் கட்டுவேன், இது என் வீடு இங்க வரைக்கும் இருக்கு அப்படிம்பாங்க. நீங்க ஒரு வாகனம் போகணும்னா கூட மிகப்பெரிய ஒரு சிக்கல்ல இருக்கும். அப்ப இந்த தெரு அளவு அப்படிங்கிற அந்த அளவானது அந்தந்த சம்பந்தப்பட்ட பஞ்சாயத்துல பராமரிக்கப்படணும்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப ஒரு கிராமம் வந்து ஒரு மக்களுக்கு வீடு கட்டி வசிக்கக்கூடிய பகுதியாக உருவாக்கப்படுது அப்படின்னா அதுக்கான வரைபடமானது அந்த பஞ்சாயத்து மூலம் அப்ரூவல் கொடுக்கப்படுது. அப்ப அந்த பஞ்சாயத்தா முடிவு பண்ணணும், இது முப்பது அடி தெருவா, இல்ல நாற்பது அடி தெருவா, இல்ல ஐம்பது அடி தெருவா, இல்ல இது நடைபாதை மட்டும் இருக்கா அப்படிங்கிறதை அப்ரூவ் கொடுப்பதற்கு அந்த பஞ்சாயத்துக்கு தான் அதிகாரம் இருக்கு. அது சம்பந்தமான ஆவணங்கள் அந்த பஞ்சாயத்து அலுவலகத்துலதான் வந்து அது வச்சிருக்கிறாங்க. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா அந்த ஸ்கெட்ச், டோப்போ ஸ்கெட்ச் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வரைபடம் வரைபடம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நிலத்தின் டோப்போ ஸ்கெட்ச் நீங்க கேட்டீங்கன்னா அது மாவட்ட நில அளவை அலுவலகத்துல நீங்க வாங்கிக்கலாம். ரெண்டாவது ஒருங்கிணைந்த பழைய கிராம வரைபடம். இப்ப புதுசாலாம் நம்பர் சர்வே நம்பர்லாம் மாத்திருப்பாங்க. சர்வே நம்பர் மாத்தி புதிய வரைபடம்லாம் வந்துருச்சு இணையத்தின் மூலியமாக. ஆனால் இல்ல சார் எனக்கு பழைய வரைபடம் தேவை, எங்களுக்கு ஜமீன் சர்வேயா இருந்துச்சு, இல்ல அயன் சர்வேயா இருந்துச்சு, இப்படியெல்லாம் நான் பார்க்க வேண்டியது இருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, அதாவது ஒருங்கிணைந்த பழைய கிராம வரைபடம் வேணும் அப்படின்னு சொல்லி நீங்க உங்க மாவட்ட அலுவலகத்தில் இருக்கக்கூடிய நில அளவை பிரிவுக்கே நீங்க மனு செஞ்சு வாங்கிக்கலாம். லாஸ்ட் ஒன்னு பதினாலாவதாக நத்தம் நில அளவை. முதல்ல நீங்க நத்தம் வந்து அந்த திட்டம் உங்க கிராமத்துல இம்ப்ளிமெண்ட் ஆயிருக்கான்னு நீங்க ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கிறணும். சில கிராமங்கள்ல அந்த நத்தம் நிலவரி திட்டம் அந்த திட்டமானது செயல்முறைப்படுத்தப்படலை அப்படிங்கிற ஒரு பேச்சு இருக்கு. அது நிறைய இடத்துல தகவலாகவும் இருக்கு. அதனால் உங்க கிராமத்துல ஃபர்ஸ்ட் நத்தம் நிலவரி திட்டத்தின் மூலம் அந்த நத்தம் நிலங்கள் அளவீடு செய்யப்பட்டுருச்சா, வீட்டுமனை பட்டாக்கள் கொடுக்கப்பட்டுருச்சா என்பதை நீங்க தெரிஞ்சுக்கிறணும். தெரிஞ்சுட்டு அது சம்பந்தமான ஆவணங்கள் தேவை. அந்த நத்தம் நிலம் சம்பந்தமா யாருக்கெல்லாம் பட்டா கொடுத்துருக்காங்க என்ன ஏது நீங்க தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்னா உங்களுடைய வட்டாட்சியர் அலுவலகத்திலும் கிராம நிர்வாக அலுவலகத்திலும் இது சம்பந்தமான ஆவணங்கள் நீங்க தகவல் அறியும் சட்டத்து மூலம் நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஆனால் இதெல்லாம் இணையத்துல கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பதினாலுலயே வந்து சுற்றறிக்கைகள் அனுப்பப்பட்டிருக்கு. இணையத்துல இதை ஏத்தணும். தகவல் அறியும் உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி அஞ்சு பிரிவு பத்தொன்பது உட்பிரிவு எட்டு மற்றும் ஏ என்படி இதை வந்து தானாக முன் வந்து இந்த தகவலை வந்து இணையத்துல ஏத்தணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கோரிக்கையும். இதற்காகத்தான் வந்து நில அளவை பதிவேடுகள் துறையுடைய கூடுதல் இயக்குனரும் சுற்றறிக்கை அனுப்பியிருக்கிறாங்க. உண்மையிலேயே இந்த சுற்றறிக்கை வரவேற்கத்தக்கதான் நம்மளுடைய வீடியோ கீழே இணைக்கிறேன். இதுக்கு முன்னாடி ஏற்கனவே நம்ம காணொலியாக பார்த்ததுல நம்ம சொல்லியிருந்தோம். ஏற்கனவே நில அளவை மற்றும் நிலவரி திட்ட இயக்குனர் அவர்கள் அனைத்து மாவட்ட ஆட்சியர்கள், அனைத்து இயக்குநர்கள், அனைத்து சர்வே டிபார்ட்மெண்ட் எல்லாத்துக்குமே வந்து சுற்றறிக்கை அனுப்புனாங்க. இந்த சுற்றறிக்கையில எந்தெந்த ஆவணங்கள் எங்கெங்க இருக்குன்னு சொல்லி ஒரு பதினேழு ஆவணங்களை அவர் குறிப்பிட்டு அனுப்பியிருந்தார். அதுல இந்த மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், ரெண்டாவது மத்திய நில அளவை பிரிவு, தமிழ்நாடு ஆவண காப்பகம், வட்டாட்சியர் அலுவலகம், இந்த திரும்ப வந்து தமிழ்நாடு ஆவண காப்பகம் எழும்பூர், இந்த மாதிரி ஒரு உதவி இயக்குனர், அதாவது நில அளவை பிரிவு அலுவலகம், மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் இப்படின்னு சொல்லி ஒரு பதினேழு ஆவணங்களை அவர் என்ன சொல்லியிருந்தாரு, இதெல்லாம் இங்கெங்க கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அவர் மேற்கோள் காட்டி ஒரு சுற்றறிக்கை அனுப்பியிருந்தாங்க. அதையும் நம்ம இந்த காணொலியில இணைக்கிறேன். அதுல என்ன சொல்றாங்கன்னு பாருங்க. நாங்க சில பட்டியலிட்டு ஒரு சில ஆவணங்களை சொல்லியிருக்கோம். இந்த ஆவணங்களின் நகல்கள் வேண்டும் என்று மனுதாரர்கள் மனுக்கள் அனுப்பப்படும் பட்சத்தில் அதை உரிய காலத்தில் விசாரணை செய்து நடவடிக்கை எடுக்கணும். அதாவது உரிய காலத்தில் அவருக்கு நீங்க கோருகின்ற ஆவணங்களின் நகல்களை நீங்க பொது தகவல் அலுவலரோ இல்ல மேல்முறையீட்டு அலுவலரோ நீங்க கட்டாயமாக கொடுக்கணும். இதை நாங்க அறிவுறுத்துறோம். இனி வரும் காலங்களில் தகவல் அறிவு உரிமை சட்டம் அந்த பிரிவை மேற்கோள் காட்டி மனுக்கள் வரும் பட்சத்தில் அது மீது நடவடிக்கை எடுப்பதில் மிகுந்த கவனத்துடன் நீங்க செயல்படணும். இந்த நில உரிமை ஆவணங்களின் விவரம் கோரும் நம் மனுதாரர்கள் மனுக்கள் சரிவர பரிசீலிக்காமல் அவர்களை வட்டாட்சியர் அலுவலகத்திலிருந்து மாவட்ட ஆட்சியர் அலுவல அலுவலகத்திற்கும், மாவட்ட ஆட்சியர் அலுவல அலுவலகத்திலிருந்து மத்திய நில அளவை பிரிவு அலுவலகத்திற்கும் இது மாதிரி அலைய விடக்கூடாது. இங்க இருக்கு அங்க இருக்குன்னு சொல்லி மனுக்களை மாற்றம் செஞ்சு இல்ல நேரடியா போங்க அப்படின்னு சொல்லி நீங்க அனுப்பாததெல்லாம் தெரிஞ்சு அப்படின்னா கடுமையான நடவடிக்கைகள் எடுப்போம் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே நில அளவை மற்றும் நிலவரி திட்ட இயக்குனராக இருந்த மதுசூதன் ரெட்டி அவர்கள் ஏற்கனவே ஒரு சுற்றறிக்கை அனுப்பியிருக்கிறாங்க. இது மாதிரி பல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல, அதுல முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சுற்றறிக்கை இருக்கு, அதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினாலுல இருக்கு, ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருக்கு. இதுபோல் பல சுற்றறிக்கைகள் இருந்தும் இன்றளவும் பாத்தீங்கன்னா மனுக்கள் மடைமாற்றம் தான் செய்யப்படுது ஒழிஞ்சு யாருமே கொடுக்கல. ஆனால் நீங்க இது மாதிரி தகவல் தேவை அப்படின்னா இந்த மனுக்களை மேற்கோள் காட்டி, இந்த சுற்றறிக்கைகளை மேற்கோள் காட்டி கட்டாயமா மனு செய்யுங்க, கட்டாயமாக கிடைக்கும். நம்மளும் நிறைய தகவல்கள் நம்ம வாங்கியிருக்கிறோம். பழைய இந்த பூங்காக்கள், அது பூங்காக்கள், தெருக்கள் மற்றும் கிராம நத்தம் சம்பந்தமான வரைபடங்கள், இந்த மாதிரி காரலேஷன் வாங்கி இதுக்கு முன்னாடி யாருடைய சொத்து நம்மகிட்ட நிறைய நபர்கள் வரும்போதே நம்ம சொல்றது என்னன்னா, ஐயா நீங்க நேரடியா போய் காரலேஷன் வாங்கிட்டாங்க, உங்க தாத்தா பேர்ல இருக்கா இல்லையா என்பதை நான் பார்த்துட்டு தான் சொல்லுவேன். ஏன்னா அது வேற ஒருத்தர் பேர்ல இருக்கும், இவங்க அனுபவத்தை வச்சுட்டு எங்களுக்கு இருக்கு பட்டா மாத்திட்டாங்கன்னு சொல்லுவீங்க. அதனால காரலேஷன் வாங்கிட்டாங்கன்னு நம்ம முதல் சொல்றதை இதுதான் சொல்லுவோம். ஆனால் இனி வரும் காலங்கள்ல காரலேஷனை வாங்குறதுக்கான முயற்சி செய்யுங்க, அந்த செட்டில்மெண்ட் ஆவணத்தை வாங்குவதற்கான முயற்சி செய்யுங்க. முயற்சி செஞ்சு உங்க இடத்தை வந்து மீட்டெடுப்பதற்கான ஒரு நல்ல வழிகாட்டுதலாக இந்த காணொலி அமையும். மீண்டும் இதுபோல் சட்டம் சார்ந்த காணொலியில சந்திப்போம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. நன்றி.